அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேரு தன்னுடைய தலைமுறை நல்லா இருப்பதற்காக பல தர்மங்களையும் அன்னதானங்களையும் செய்திருப்போம். ஆனா நம் குடும்பத்தை தலைமுறை தலைமுறையாக வாழ வைக்கும் மூன்று புண்ணியங்கள் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், நம்முடைய தலைமுறையை காப்பாற்றும் புண்ணியங்களை பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை முழுசா பாருங்க. அது ஒரு இரவு பொழுது. ஊரே அமைதியா உறங்கிக் கொண்டிருந்தது. செல்வந்தர் ஒருவரும் நிம்மதியா உறங்கிக் கொண்டிருந்தார். அப்ப அவருக்கு ஒரு கனவு. எப்படிப்பட்ட கனவுனா, யமதர்மராஜா அவர் பக்கத்துல வந்து நிக்கிறதாகவும் பாச கயிறால உயிரை பறிக்கிறதாகவும் ஒரு பயங்கரமான கனவு. அந்த கனவுல செல்வந்தர் யமதர்மராஜா கிட்ட ஒரு முறையிடுறாரு. அது என்னன்னா, யமதர்மராஜா, என் மீது இரக்கம் காட்டுங்க. எனக்கு வயதான காலத்தில் தான் ஒரு மகன் பிறந்திருக்கான். கொஞ்ச காலம் கொடுங்க, நான் அவனுக்கு விவரம் சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறேன். இல்லைன்னா ஏதாவது சம்பாதித்து வைத்து விட்டாவது வந்துடுறேன் அப்படின்ட்டு. இதனை கேட்ட யமதர்மர் சிரிக்கிறாரு. ஒரு வருஷம் இல்லப்பா, பத்து வருஷம் கொடுத்தாலும் பயனில்லை. ஏன்னா ஒவ்வொருவரும் தன்னுடைய தலைமுறை நல்லா இருக்கிறதுக்காக செய்ய வேண்டிய மூன்று புண்ணியங்கள்ல நீ ஒரு புண்ணியத்தை கூட செய்யல. அதனால நான் உனக்கு அவகாசம் தரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. அதை கேட்டு கதி கலங்கி போயிடுறாரு அந்த செல்வந்தர். என்ன யம தர்மராஜா இப்படி சொல்றீங்க? மூன்று புண்ணியங்களா? அது என்ன மூன்று புண்ணியங்கள்? போறதுதான் போறேன், அந்த மூன்று புண்ணியங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே போறேனே அப்படின்ட்டு யமதர்மராஜா கிட்ட கேட்கவும் செய்யறாரு. அதுவும் சரின்னு பட செல்வந்தருக்கு ஒரு ராஜா கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு யமதர்மர். முன்னொரு காலத்துல ஒரு அழகான தேசத்தில் வீரம் நிறைந்தவராகவும் தர்ம சிந்தனை நிறைந்தவராகவும் ஒரு ராஜா வாழ்ந்து வந்தாரு. அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு மகள். மனைவி பிரசவத்தின் போது இறந்து போக மகளை செல்லமாகவும் கண்டிப்போடும் வளர்த்து வந்தாரு அந்த ராஜா. இளவரசியும் கல்வியில் கலைகளிலும் வீரத்திலும் சிறந்த ஒரு பெண்ணாக விளங்கினான். இப்படி இருக்க ஒரு நாள் அந்த ராஜா உலகத்திலிருந்து விடை பெறுகின்ற காலம் வந்தது. இயற்கையாகவே தனது தூக்கத்தில் மரணம் அடைந்தாரு அந்த ராஜா. அந்த நாட்டு சட்டப்படி ஒரு ராஜா இறந்துட்டா அவரோட மகனோ மகளோ தான் ஆட்சிக்கு வரணும். அதன்படி இந்த இளவரசி தான் ஆட்சிக்கு வரணும். ஆனா ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அதில் விருப்பம் இல்ல. அதுவும் ஒரு பெண் அரசியாக வருவதை ஏற்றுக்கொள்ள மனமில்ல. அதனால ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு சிலர் என்னவெல்லாமோ சொல்லி அரசவையை குழப்புறாங்க. ஆனா அந்த அரசவையின் முடிவு இளவரசிக்கு தான் சாதகமாக இருந்தது. இளவரசி முடிசூட்டிக் கொள்ள நாளும் குறிக்கப்பட்டது. அப்படி முடிசூட்டிக் கொள்வதற்கு முன்னால அந்த இளவரசிக்கு ஒரு கடமை இருந்தது. அது என்னன்னா, அதே நாட்டுல இருக்கிற சுழல்கள் நிறைந்த நதியில அவ நீராடணும். தன்னுடைய தந்தைக்கான இறுதி கடன்களை அவன் முடிக்கணும். அதை செய்தா அவ முடிசூடிக்கலாம். தவறி சுழல்ல மாட்டினா அந்த நிலைமை அவளுக்கு எதிரானவர்களுக்கு சாதகமாக மாறும் என்பதை உணர்ந்த இளவரசி பாதுகாப்பாக ஏற்பாடுகளை செய்ய, சதிக்காரர்களும் அந்த சந்தர்ப்பத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த எல்லா ஏற்பாடுகளையும் செய்றாங்க.
அதாவது ஆத்துக்குள்ள இறங்குற இளவரசியோட கதைய ஆத்துக்குள்ளேயே முடிச்சிடணும் அப்படின்ட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறாங்க. அவங்க செஞ்ச ஏற்பாட்டின்படி இளவரசி சுழல்ல மாட்டிக்குவா. மீறி அதுல இருந்து தப்பிச்சாலும் எல்லை தாண்டி வர ஒரு கிராமவாசிங்க கிட்ட மாட்டிக்குவா. அந்த கிராமவாசிங்களுக்கும் இந்த ராஜ குடும்பத்துக்கும் சுத்தமா ஆகாது. வம்ச வம்சமா பகை. அதிலும் அவ கையில இருக்கிற ராஜ முத்திரைய அவங்க பார்த்தாங்கனாலே போதும், அவளை துவம்சம் பண்ணிடுவாங்க. இப்படி எல்லாத்தையும் யோசிச்சு அந்த சதிகாரர்கள் திட்டம் தீட்ட இளவரசி நீரில் மூழ்கி தன் கடமையை செய்யும் அந்த நாளும் வந்தது. அந்த நாள் அன்னைக்கு இளவரசி ஆற்றுக்கு போறா, ஆற்றில் மூழ்கிறா. இறந்து போன தந்தையையும் அவர் தந்து போன கடமையையும் எண்ணி மனமுருக வேண்டி நிக்கிறா. ஆனா கண்ணிமைக்கும் நேரத்துல அசம்பாவிதம் நடக்குது. சதிகாரர்களின் ஏற்பாட்டின்படி அவளுடைய உடல் நீருக்குள் இழுக்கப்பட்டு வலுக்கட்டாயமாக ஒரு சுழலுக்கு மாட்டப்பட்ட உடல் சுழல்ல சிக்குது. அந்த இடத்துல எவ்வளவோ முயற்சி செய்தும் அவளுடைய உடல் மீள முடியாமல் போகுது. அடடா, அவ்வளவுதானா என தன்னுடைய ஆற்றாமையை கூறுகிறார் செல்வந்தர். என்ன யமதர்மராஜா, தலைமுறையை காப்பாற்றுவதற்காக கதை சொல்றேன்னு சொல்லிட்டு தலைமுறையே அழிஞ்சு போன கதையை சொல்றீங்க, ஏன் ராஜா அந்த மூன்று புண்ணியங்களையும் செய்யலையா என்ன அப்படின்ட்டு யமதர்மர் கிட்ட கேள்வியையும் கேட்கிறாரு. ஆனா யமதர்மரோ எந்த பதிலும் சொல்லாம நீ அமைதியா மட்டும் இருன்னு சைகை செஞ்சுட்டு மறுபடியும் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு யமதர்மராஜா. இளவரசி சுழல்ல மாட்டிக்கிட்டதுனால அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க தங்களுடைய திட்டத்தை அரங்கேற்ற தொடங்குனாங்க. அது என்னன்னா, இதுக்கு மேல இளவரசி வரமாட்டா, அதனால எங்க பிள்ளைகள்ல மூத்தவனை அரசராக ஆக்கிடுங்க அப்படின்ட்டு அரசவை உறுப்பினர்கள் கிட்ட கோரிக்கை வச்சாங்க. ஆனா அரசவை உறுப்பினர்கள் நியாயமானவர்கள் என்பதால் கோரிக்கைக்கு சம்மதிக்கல. குறிப்பா அமைச்சர் அதுக்கு சம்மதிக்கவே இல்ல. இளவரசியார் சுழல்ல தான் மாட்டிக்கிட்டாங்க, அதனால அவங்க எப்ப வேணும்னாலும் திரும்பி வரலாம், அதனால அவங்க இறந்து போனதா என்னால அறிவிக்க முடியாது, மாறா ஒரு வருடம் அவகாசம் எடுத்துப்போம், அந்த ஒரு வருடத்துக்குள்ள இளவரசி வந்தா பாப்போம், வரலையா நீங்க சொல்றது போல உங்க பிள்ளைகள்ல மூத்தவனை அரசரா நியமிப்போம் அப்படின்ட்டு தன்னுடைய கருத்தை சொன்னாரு. அரசவையில் உள்ளவர்களுக்கும் அதான் சரின்னு பட்டது. அதனால அரச குடும்பத்தாராலும் அதை எதிர்த்து பேச முடியல. வேற வழி இல்லாம ஒரு வருடம் முடியும் வரை அவர்கள் காத்திருந்தார்கள். நாட்கள் நகர்ந்து போச்சு. சரியாக ஒரு வருடம் நிறைவடைஞ்சு போச்சு. அவசர அவசரமாக முடிசூட்டுவதற்காக நாள் குறிக்கப்பட்டது. பட்டம் சூட்டப்படுவதற்கு முன்னாடி அரசரா முடிசூட்டுபவர் என்ன செய்யணும்? சுழல் நிறைந்த ஆற்றில் இறங்கி இறந்து போன இளவரசிக்கு மரியாதை செய்யணும். இந்த இடத்துல சதிகாரர்கள் பயங்கர உஷாராக பார்த்து பார்த்து இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த இடத்துல அவனை இறங்க சொன்னாங்க. அவனும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்துல இறங்கினான். ஆச்சரியம் ஒன்று நடந்தது. என்னவென்றால், சுழலை விட பயங்கரமான ஒன்று அவனை இழுத்து துவம்சம் செய்தது. சுற்றி இருந்தவர்களுக்கோ ஒன்றும் புரியல. பேயோ பிசாசோ என்று பயந்தனர். அந்த கணம் ஆவேசமாக நீரில் இருந்து வந்தாள் அந்த நாட்டின் முறையான இளவரசி. ஆமாங்க, ஒரு வருடத்துக்கு முன் இழுத்து செல்லப்பட்ட இளவரசி சாகவில்லை. அவர் நீச்சல் கலையில் கைத்தேர்ந்தவள் என்பதால் சுழலை சமாளித்தாள். இருப்பினும் நீண்ட தூரம் இழுத்து செல்லப்பட்டு ஒரு கிராமத்தில் கரை ஒதுங்கினாள்.
அது எந்த ஊர் என்றால், இவர்களுடைய வம்சத்தையே பழிவாங்க காத்து கொண்டிருந்த மக்களிடம் சிக்கிக் கொண்டாள் இளவரசி. அந்த ஊர் மக்கள் சும்மா இருப்பாங்களா? அவளுடைய கையில் முத்திரையை பார்த்தவுடன் அவளை உயிரோடு விடக்கூடாதுன்னு கொலை செய்ய முடிவெடுத்தார்கள். ஆனா கொலை செய்வதற்கு முன்பு இவளுடைய எல்லா ஆபரணங்களையும் இவள் கழற்றி வைக்க அதிலிருந்த ஒற்றை வெள்ளி மோதிரம் ஊர் மக்களின் கவனத்தை ஈர்த்தது. அது என்ன மோதிரம்னா, இந்த ஊர் மக்கள் தங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி உணர்வோடு கொடுக்கும் மோதிரம் அது. ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன் என்ன நடந்திருக்கும், அந்த இளவரசியின் தந்தை, அதாவது இறந்து போன ராஜா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த கிராமவாசிகளுக்கு தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து ராஜ கட்டுப்பாடுகளை தளர்த்தி உதவி செஞ்சிருப்பாரு. அந்த உதவிக்கு நன்றி செலுத்துவதற்கு பரிசாக அந்த மோதிரத்தை ராஜாவிடம் கிராம மக்கள் கொடுத்திருக்காங்க. சாதாரண மோதிரம் தானே என்று எண்ணாமல் அந்த மோதிரத்தை பத்திரமாக வைத்து தன்னுடைய மகளிடம் கொடுத்திருக்கிறாரு. அந்த மோதிரத்தை பார்த்து கிராமவாசிகள் தயங்க, இளவரசி சைகை மொழியில் ஏதோ சொல்ல இரண்டு பேர்கிட்டையும் ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. கிராமவாசிகளுக்கு அந்த மோதிரத்தை குறித்தும் அது எப்படி இவளிடம் வந்தது என்பது குறித்தும் தெளிவு தேவைப்பட்டுச்சு. ஆனா இருவருக்குமே மொழி பிரச்சனை ஏற்பட்டது. அதனால ஊர் மக்கள் அவளிடம் தங்களுடைய மொழியை புரிந்து கொண்டு நியாயத்தை கூற அவகாசம் கொடுத்தாங்க. இளவரசி கல்வி கலைகளில் கை தேர்ந்தவள். தேவைப்படும் போது தேவையானதை கற்றுக்கொள்ள வேண்டும்னு அவளுடைய தந்தை சொல்லி சொல்லி வளர்த்திருப்பாரு. மொழியை புரிஞ்சுக்கிட்டா தன்னுடைய தரப்பு நியாயத்தை கூறி அவர்களோடு அவர்களின் உதவியோடு நேரம் பார்த்து திரும்பி வந்தாள். பிறகு இளவரசியானால் இளவரசி அனைவருக்கும் சமமான ஆட்சியை வழங்கினாள். சதிகாரர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். அப்போது அமைச்சர் சொன்னார், எல்லாவற்றிற்கும் காரணம் உன் தந்தை செய்த இந்த மூன்று புண்ணியங்கள் தான், அவைதான் உன்னை காப்பாற்றி ஆட்சி செய்ய வைத்திருக்கு அப்படின்ட்டு. ஆமாங்க, ஒரு மனிதன் தான் வாழும் காலத்தில் செய்யும் மூன்று விதமான புண்ணியங்கள் அவனுடைய தலைமுறையை காப்பாற்றும். ஒன்று, தேவைப்படுபவர்களுக்கு தேவையான இடத்தில் இரக்கம் காட்டுவது. இறந்து போன அரசர் அந்த கிராமவாசிகளுக்கு இரக்கம் காட்டினது போல. இரண்டு, ஒரு சிறிய விஷயத்தின் அருமையை மேன்மையை தானும் அறிந்து தன்னுடைய சந்ததியினருக்கும் சொல்லிக் கொடுப்பது. சிறிய வெள்ளி மோதிரம் தானே என்று நினைக்காமல் அந்த மோதிரத்தின் அருமையை தன்னுடைய மகளுக்கு சொல்லித் தந்தார் அல்லவா, அது போல. மூன்று, தன் தலைமுறையினருக்கு கல்வியின் மற்றும் கலைகளின் மேன்மையை சொல்லித் தருவது. தேவையான நேரத்துல இளவரசி அந்த கிராமவாசிகளின் மொழியை கற்றுக்கொண்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டாள். இவ்வாறு மூன்று புண்ணியங்களை பற்றி யமதர்மர் கூற செல்வந்தர் எழுந்து கொண்டார். எழுந்த செல்வந்தர் மூன்று புண்ணியங்களையும் செய்ய ஆரம்பித்தார். நாமும் நம்முடைய வாழ்வில் இந்த புண்ணியங்களை செய்து நம்முடைய குடும்பத்தை தலைமுறை தலைமுறையாக வாழ வைப்போம்.